தெய்வம் மாதிரின்னு சொல்லி ஒத்தன்ட்ட குடுக்கற தேவை தெய்வமே வந்தா கொடுக்காம இருப்பேனான் அந்த தெய்வமே வந்திருக்குன்னா கொடுக்காம இருப்பேனா நீ கொடுப்ப போறேன்னா உன்னை சபிப்பேன்னா என்ன சபிப்பேன்னு கேட்டான் உன் கைய விட்டு சொத்து போக கடவுதுன்னு சபிப்பேன்னா சபிச்சுக்கோங்க யாருமே புறக்கறது சொத்தோட புறக்கல்ல போகும்போது சொத்தோட இல்ல எத்தனையோ பேர் எத்தனையோ விதத்துல சொத்தை விடுறான் வியாபாரம் பண்ணி சொத்தை விடுறான் ஷேர் மார்க்கெட்ல சொத்தை விடுறான் சூதாடி சொத்தை விடுறான் பரஸ்திரீ கவனம் பண்ணி சொத்தை விடுறான் குடிச்சு சொத்த விடுறான் இன்னொரு நம்பி சொத்த விடுறான் திருட்டு கொடுத்து சொத்த விடுறான் சொந்தக்கார ஏமாந்து சொத்தை விடுறா சாமர்த்தியம் இல்லாம சொத்தை விடுறா ஒழிச்சு ஊதாரியா இருந்து ஒழிச்சு சொத்தை விடுறா நான் அப்படிலாம் சொத்தை விடல நான் தானம் பண்ணி சொத்து போனா போட்டோம் தானம் பண்ணி போட்டோம் சொத்து தானம் பண்ணி சொத்த விட்டேன்னு தானே இருக்கும் தப்பு தானம் பண்ணி சொத்த விட்டேன்னு இருக்காதே அப்படிங்கிறான் கொடுத்தான்னு இன்னைக்கு மகாபலிய கொண்டாடுறோம் கேரளா முழுக்க ஓணத்தை எப்படி கொண்டாடுறாரு ஏன்னா அவனோட தியாகம் அது மாதிரி அதிதி தேவோ பவா பார்வதி பரமேஸ்வரனே விருந்தாளியா வந்தும் சிவன் இந்த பண்ணின உடனே தூக்கி எறிகிறா இதெல்லாம் வந்து ஒரு எல்லை அந்த எல்லை தாண்டினா அந்த மரியாதை இருக்காது மதிக்கணும்னு சாஸ்திரம் சொல்லலை ஏன்னா இவர்கள்லாம் நமக்கு தர்மத்தை போதிக்கணும் நம்ம நல்வழி படுத்தணும் நல்வழியில போகாதேன்னு இவர்கள் எல்லாருமே நம்மளை நல்வழியில போகிறதுக்கு வழி காற்றவர்கள் அதனாலதான் இவர்களை தெய்வமா நினைக்கணும்னு நாம் சொல்றதே நீ நல்வழி போகாதேன்னு சொல்றதுக்கு இவர்கள் என்னதுக்கு நமக்கு அப்ப பரசுராமர் சொன்னார் என் வார்த்தையை நீ கேட்கலன்னா உனக்கு எனக்கு சண்டை வரும்னா என்னைக்கு என்ன தேதி எந்த இடம் எத்தனை மணின்னு சொல்லுங்க நான் தயாரா இருக்கேன் பீஷ்மர் சண்டை வரும்னா வந்தது குருக்ஷேத்திரத்திலேயே வந்தது சண்டை குருக்ஷேத்திரத்தில் இன்னைக்கு இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டார் பீஷ்மர் போறார் ஒரு ஆச்சரியம் நல்லா ஆச்சரியமான தேசம் இது அதுக்காக சொல்ல வர அங்கே சூ குருஷேத்திரம் போகணும் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது சும்மா கடத்து தவளையாகவே இருக்கக்கூடாது அங்கே ஏகப்பட்ட முன்னூற்றி சொச்சம் புண்ணிய தீர்த்தம் இருக்குது குளங்கள் இருக்கு பாருங்க முன்னூற்றி சொச்சம் குளம் இருக்குது அதில் பெரிய கொட்டம் தடாகம்ங்கிறது சூரிய தட்டாக்கம் சந்திர தட்டாக்கம்னு இருக்குது சூரிய கிரகண தன்னிக்கு சூரிய தட்டாக்கத்தில் ஸ்நானம் பண்ணுவார்கள் சந்திர கிரகணத்தன்னைக்கு சந்திர தடாகத்தில் ஸ்நானம் பண்ணுவார்கள் இன்னைக்கு தர்ப்பணம் பண்ணணும் அங்கே போய் இல்லை ஒரு ஆச்சரியம் என்னென்னா இன்னைக்கும் அந்த குருக்ஷேத்திரம் தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்திரே சமவேதா சவா அப்படின்னு பகவத்கீதை ஆரம்பிக்கும் போதே அது தர்மக்ஷேத்திரம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது அந்த க்ஷேத்திரத்தில் தான் சண்டை பரசுராமர் சண்டையை குறிச்சுட்டார் பீஷ்மர் போறார் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கார் பரசுராமர்னா அந்த சூரிய தட்டாக்கத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு தீபூதி இட்டுன்னு ருத்ராட்சத்தை போட்டு இப்படி நின்றுட்டு இப்படி ஜபம் பண்ணின்னு சூரியனை பார்த்து ஜபம் பண்ணின்னு நிற்கிறார் காயத்ரி ஜபம் பண்ணின்னு நிற்கிறார் கவசம் குண்டலம் வில்லு அம்பரா துணி கத்தி கேடயங்கள்லாம் எடுத்துன்னு போனேன் பீஷ்மரன் என்ன பண்ணார் எல்லாத்தையும் தேரில் வச்சார் கவசங்கள்லாம் கயற்றினார் மேல் துணி எடுத்து இடுப்பில் கட்டின்றார் அங்கே தவம் பண்ணக்கூடிய பரசுராமர் காலில் வந்து நமஸ்காரம் பண்ணினார் இப்படி நிமிந்து பார்த்தார் எதுக்குடா எனக்கு நமஸ்காரம் பண்றேன்னு கேட்டார் இப்போ என்னத்துக்கு வந்திருக்க நீ சண்டை போட அப்புறம் எதுக்கு நமஸ்காரம் பண்ணுற என்கிட்ட மரியாதை இருந்ததுன்னா என் சொன்னத்தை கேட்டுக்கணும் என்னோட சண்டை இது வேறுபோ நல்ல பிரித்து பார்க்க புரிஞ்சுக்கோங்க இந்த நமஸ்காரம் இப்ப நீங்க பண்ற இந்த தவத்துக்கு இந்த உலகம் நன்னா இருக்கணும்னு தவம் பண்றேன்ல அதுதான் பிராமணனுக்கு கொடுத்த மரியாதை பிறப்புனால இல்லை அந்த காயத்ரி மந்திரம் இருக்கு தியோயோ நசோதையார் அப்படின்னு எங்க பதம் நகா அப்படின்னா எங்களுடைய புத்தியை தூண்டட்டம் ஒரு பஸ் டிரைவர் ஐம்பது பேரை வச்சு ஓட்டுறா மாதிரி அது எங்களுடைய என்ன யார சொல்றான் இவன் இவன் என்ன பொண்ணாடியை சொல்றானா பிள்ளைய சொல்றானா அப்ராமணர்கள் ஸ்திரீக்கள் எல்லாருக்கும் சேர்த்து இவன் ஜபம் பண்ணணும்னு விதி இவனோட கடமை உலகம் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக இவன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த தியாகத்துக்கும் அந்த தவத்துக்கும் தான் நமஸ்காரம் சண்டை நீங்கள் பிராமணர் நீங்கள் சொல்லி கொடுக்கலாமே தவிர நீங்கள் சண்டைக்கு வரக்கூடாது சண்டை போடுறது உங்களோட தொழில் இல்லை அதுக்கு தான் பதிலுக்குன்னா சண்டை நடந்தது இருபத்தெட்டு நாள் சண்டை பரசுராமருக்கும் பீஷ்மருக்கும் இருபத்தெட்டு நாள் சண்டை அபாரமாக மகாபாரதத்தெல்லாம் ரொம்ப விஸ்தாரமாக இருக்கும் சாரமாக ஒன்று சொல்லிட்டு போகிறேன் பீஷ்மரை பரசுராமர் இப்படி எடுத்துக்கோங்க பரசுராமர் பகவான் பீஷ்மர் ஒரு தேவன் தான் பரசுராமர் குரு அவர்கிட்ட படித்தவர் தான் பீஷ்மர் தான் கவனிச்சு கேட்கணும் இவருக்குள்ள திறமை அவருக்குள்ள திறமைங்கிறத இப்படி சொன்னாலும் பரசுராமர் பகவானாகவே இருந்தாலும் அவர் குருவாகவே இருந்தாலும் பீஷ்மர் சிஷ்யராகவே இருந்தாலும் சாதாரண மனிதராகவே இருந்தாலும் சாஸ்திரம் என்ன சொல்றது சத்தியமேவ ஜெயத்தேங்கிறது என்ன பண்ணினாலும் கடைசியில் சத்தியம்தான் ஜெயிக்கும் இந்த கோர்ட்டில் வேணா நீ ஃப்ராடு பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு வந்துடலாமே தவிர நீ எத்தனை கோர்ட் உனக்கு தெரியுமா எத்தனை கோர்ட் இருக்கு அத்தனை அந்த கோர்ட்டுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணுமே ஒரு நாளில் முடிஞ்சுடுற விஷயம் இல்லையா கண்ணுக்கு எதிர்த்தாப்பில் பார்க்குறவையா கண்ணுக்கு எதிர்த்தாப்புல ஆப்பில பாக்குறோமே அந்தந்த கோர்ட்ல ஜட்ஜிமெண்ட் ஆகி தண்டனை அனுபவிக்கிறவர்களெல்லாம் கண்ணுக்கு எதிர்த்தாப்புல வெளியில வேணா வெள்ளையும் சொல்லையுமா பேசலாமே தவிர உள்ள பாய்லர் மாதிரி கொதிக்கிறது பிரச்சனை பாய்லர் மாதிரி நாம தான் சௌக்கியமா இருக்கிறது உண்மையாவே நாம தான் படுத்துட்டா தூக்கம் வர்றது சாப்பிட்றோம் பொழுது முடிஞ்சா தொழில பாக்குறோம் சாப்பிட்றோம் ஏதோ நல்ல காரியத்தை பண்றோம் இதையே பிரச்சனைன்னு நாம நினைச்சுக்கிறோம் இதையே பெரிய பிரச்சனையா நினச்சிக்கிறோம் வாழ்க்கை முழுக்க அதை விளக்க முடியாத பிரச்சனை எத்தனை பேருக்கு இருக்கு தெரியுமா படுத்தா தூக்கம் நினைச்சா தூக்கம் வராது படுத்தா தூக்கம் வராதுங்கிறது அப்புறம் இருக்கட்டும் நினைச்சா பயமா இருக்கும் நினைச்சா வாழ்க்கையை பத்தி நினைச்சா பயமா இருக்கும் பல வகையில இருக்கும் தன்னை பத்தியோ குடும்பத்தை பத்தியோ குழந்தைகளை பத்தியோ ப்ராப்ளங்களை பத்தியோ நினச்சா அப்படிலாம் நமக்கு பகவான் வைக்கலையே சௌக்கியமாக வச்சிருக்காள் நம்மள சௌக்கியமா வச்சிருக்கார் அப்படிங்கிறது தான் சத்தியம் பீஷ்மாச்சாரியால் தான் ஜெயிக்கிறார் பரஷுராமரை தோத்து பேட்டேன்னு சொல்லிட்டு பேட்டான் இப்போ இந்த அம்பைக்கின்னு வந்த ஒரு ஆதரவும் வாபஸ் ஆகிடுச்சு இவன் என்ன பண்ணா அதுக்கு மேலே விடல நேர பரமேஸ்வரனை குறித்து தபஸ் பண்ணா சிவபெருமானை குறித்து சிவபெருமான் வந்தார் என்னன்னா எனக்கு பீஷ்மரை கொல்லணும்னா பீஷ்மரை ஜெயிக்கணும்னா அதுக்கு அவர் சொன்னார் நான் ஒரு மாலை தரேன் உன்னால நேரடியாக ஜெயிக்க முடியாது உனக்கு இந்த ஜென்மால அதுக்கு உள்ள யோகங்கள்லாம் கிடையாது அந்த ஜாதகத்தில் யோகம்னு ஒன்று இருக்கணும் அந்த யோகம் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் நன்னா ஜாதகம் பார்க்க தெரிஞ்ச வாழ்க்கை தான் பார்க்கணும் அது அதில் இன்னொன்று சொல்கிறேனா யோகத்தோட புறக்கிறதுன்னு ஒன்று யோகத்தை சம்பாதிச்சுக்கிறதுன்னு ஒன்று ரொம்ப கடுமையான முயற்சிகளால் அந்த யோகத்தை சம்பாதிச்சுக்கவும் முடியும் ஆனால் கடுமையான முயற்சி தேவைப்படும் அது உனக்கு வந்து சுலபமாக ஒரு வழி சொல்கிறேன் இந்த மாலையை நீ ஏதாவது ஒரு ராஜா கழுத்தில் போட்டுட்டு அவன் பீஷ்மரோட சண்டைக்கு போனா அவன் பீஷ்மரை ஜெயிப்பான்னா இவன் அந்த மாலையை எடுத்துன்னு எல்லா ராஜாட்டையும் போனா அவா சொன்னா சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தாங்கிற மாதிரி நாங்கள் பாட்டுக்கு சாதாரணமாக இருக்கும் என்னை கொண்டு பீஷ்மரோட எதுக்கு சேர்த்து விடுறேன்னு எனக்கும் பீஷ்மருக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது என்னை கொண்டு எதுக்கு பீஷ்மரோட சேர்த்து விட்ற முடியாதுன்னுட்டா கடைசியில் பாஞ்சால தேசம் நம்ம தேசம் நம்ம தேசம் இழந்துட்டோம் பஞ்சாப்னு சொல்ற மாதிரி ஒரு பஞ்சாப் இல்லை தக்ஷண பாஞ்சாலம் உத்தர பாஞ்சாலம்னு சீலம் நதிக்கு நடுப்புல ரெண்டு பக்கம் இருக்காது இந்த ரெண்டுமே ஒரு காலத்தில் திருபதராஜனுடைய ராஜ்யம் இன்னைக்கு ஒரு பாஞ்சாலம் நம்ம கிட்ட இல்லை வந்துடும் கொஞ்ச நாள்ல வந்துடும் ஆனா இப்ப இல்லை இதெல்லாம் நம்ம பாரத தேசத்தோட இடங்கள் அது அந்த திருபதராஜன் போனார் துருபதராஜன் அவனும் மாட்டேன்னுட்டான் பீஷ்மனோட நான் சண்டை போட மாட்டேன்னா எல்லாம் மேக்சிமம் கேட்டு முடிச்சாச்சு அதனால இனி கேட்கறதுக்கு ராஜா இல்லைன்னு உடனே அவன் என்ன பண்ணினா அந்த மாலையை எடுத்து துருபதராஜன் வீட்டு வாசல்ல ஆணியில மாட்டிட்டு போயிட்டான் இந்த சிவபெருமான்ட வாங்கின மாலையை ஆணியில மாட்டிட்டு போயிட்டான் யாருமே தான் ராஜா ஏன்னா அதை தொட்டா பீஷ்மனோட சத்ருவாயிடுவா இவ போய் உயிரை விட்டுட்டு திருப்பி அதே பாஞ்சால ராஜனுக்கு சிக்கண்டிங்கிற பெயரில் வந்து பிறக்கிறார் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நிலையில பிறந்து ஒரு நாளைக்கு அந்த மாலை எடுத்து அவளே போட்டுறான் அப்படின்னு மேலே சரித்திரம் இது பெரியந்தும் பீஷ்மர் அப்புறம் என்ன பண்ணினார் பீஷ்மாச்சாரியார் குழந்தைகள் வளர்ந்த கல்யாணம் மண்ணியாச்சு தம்பிக்குன்னு நினைக்கும் போது அந்த விசித்திர வீரியன் இருக்கானே வியாதியில் பேட்டான் குழந்தைகள்லாம் பிறக்காமையே பேட்டான் இப்ப சத்தியவதி சொல்றாள் ஒரு மனிதன் ஒரு உறுதி எடுத்துன்றான்னா எத்தனை இடையூறுகள் வரும் வாழ்க்கை இளைஞத்துக்காக சொல்றேன் அவ அப்பா சொன்னார் திருப்பி கல்யாணம் பண்ணி கொண்டு மாட்டேன்னா திரும்பி வந்து பரசு அம்ப சொன்னா நீ என்னதான் ஆகணும்னு அப்பயும் மாட்டேன்னார் திரும்பி பரசுராமர் வந்து சொன்னார் பாண்டி மாட்டேன்னார் இப்ப சத்தியவதிங்கிற அந்த அம்மா சொல்றா அப்பா உங்ககிட்ட வரன்னு கேட்டார் என் எனக்கு பிறக்கிற குழந்தைக்கு ராஜ்யம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன இப்ப என் வம்சம் நின்று அதனால தான் நாம போடுற பிளான் திட்டங்கள்லாம் எந்த அளவுங்கிறதுக்காக கேக்கு எவ்வளவு பக்காவா பிளான் போட்டு பீஷ்பரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ல சொல்லி தன் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த வம்சம் நின்று போயிடுது அப்படியே சாஸ்திரப்படி வம்சம் நிற்கக்கூடாது கூடாது பரம்பரை நிற்கக்கூடாது கூடாது நல்ல பரம்பரை சர்வதா நிற்கக்கூடாது கூடாது அதனாலதான் போதாயனர்னு ஒரு மகரிஷி என்ன சொல்றார் ஸ்வீகாரமா அது பண்ணிக்கோங்கிறார் தத்து எடுத்துக்கிறதுன்னு பேர் தமிழில் தத்து எடுத்துக்கிறதுன்னு பாருங்கள் அதுக்கு சமஸ்கிருதத்துல ஸ்வீகாரம்னு பேர் அத போதாயனர்னு ஒருத்தர் தான் சொல்றார் ஏன்னா அந்த பரம்பரை இங்கே பரம்பரைங்கிறது நம்ம சொத்துக்காகன்னு சொல்றோம் சொத்துக்காக இல்ல நாம செஞ்ச நல்ல காரியங்களை செய்யறதுக்கு ஒரு குழந்தை வேணும் இந்த உலகத்துக்கு அப்படிங்கிற ரீதியில ராஜ பரம்பரை நிற்கக்கூடாது நான் சொல்றேன் நான் அந்த நீ எங்க அப்பாவுக்கு கொடுத்த அந்த வாக்க நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னா மாட்டேன்னா அதெல்லாம் தான் முடிஞ்சு போயிடுதேப்பா அந்த காலங்கள்லாம் போயிடுத்தேன்னா எல்லாரும் போயாச்சே அப்புறம் நீ ஒரு சத்தியத்தை விட்டுள்ளாம எல்லாரும் போனாலும் சத்தியம் போகுமான்னாரு ஏன் ராமாயணத்துல தசரதன்ட்ட சத்தியம்னுட்டு ராமர் வந்துட்டார் தசரதன்ட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டார் சத்தியம் என்னது தசரன் தான் கை கை ராமர் வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டார் காட்டுக்கு வந்த உடனே தசரதன் காலம் ஆயிட்டான்ன உடனே பரதன் வந்து ராமரை கூப்பிடுறான் அப்ப கூப்பிடுறதே ஒரு வார்த்தை சொன்னா அந்த சத்தியம் முடிஞ்சு போய்டுனான் எப்படின்னா அப்பா காலமா ஆயிட்டார் அதோட முடிஞ்சு போய்டுனான் இது என்ன பேங்க் கேட்டாரு ஒருத்தம் போனான்னா அதோட அக்கௌண்ட்டு க்ளோஸ் அப்படிங்கிறதுக்கு இது என்ன பேங்க் லோனா இப் இந்தியாவது அது இப்போ இருக்கிறதே க்ளோஸ் பண்ணலாம் இங்கு உள்ள நிறையா இருக்குது இருக்கிறதாவே க்ளோஸ் பண்ணலாம் அது மாதிரி ஃப்ராடாது அப்பா போனாலும் சத்தியம் போகாது பாரதான்னு அப்பா போனால் அந்த காலத்தில் அப்படி உண்டு அப்பா சொன்ன அப்பா கொடுத்த அப்பா வாங்கின கடனை புள்ள தீர்ப்பான் தீர்த்து வைப்பான் எங்கள் அப்பா சொன்னதை நான் செய்யணும்பா அந்த தர்மத்தை செய்வா கடன் வாங்கியிருந்தா அந்த கடனை தீர்த்து வைப்பா வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை நிறைவேற்றுவா சில பெரியவர்கள் சொல்லிட்டு போவார்கள் என் தம்பியை விட்டுவிடாதரா தம்பி கொஞ்சம் சாமர்த்தியம் போறாதவனா இருப்பாள் கூடையே வச்சுன்னு இருப்பார் அந்த காலத்திலெல்லாம் ஒரு கூட்டு குடும்பத்தில் உண்டு நான் போனதுக்கப்புறம் என் தம்பியை கை விட்டு விடாதீங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போவார் கடைசி கடைசி மட்டும் சித்தப்பா சித்தப்பான்னு அந்த தம்பியை காப்பாற்றுவான் இன்னைக்கு சொந்த அப்பனுக்கே சொறு போட மாட்டேங்களா அந்த வேற விஷயம் உனக்கம் எனக்கு என்ன அப்படி எல்லாம் இருந்த தேசம் அது அத்தை எத்தனை சித்தப்பா பெரியப்பா எத்தனை சொந்தக்காரால ஒரு காரணமும் இல்லாம வச்சு ரட்சிச்ச தேசம் தெரியுமாது ஒரு கா தர்மத்துக்கா அந்த அந்த பொறுப்பு இப்ப எங்க அப்பா இருந்தா அந்த அவருக்கு அந்த பொறுப்புன்னா அந்த பொறுப்புக்கு நானும் ஜவாப்தாரி அந்த கடமை எனக்கும் உண்டு ஏன்னா அவர் சொத்தை நான் அடைய அடையறேங்கிறது மட்டும் இல்லை சொத்து இருந்தாலும் இல்லாட்டினாலுமே அந்தக்கு நான் பொறுப்பு அப்படி ஒரு உணர்ச்சி உண்டு மக்கள்கிட்ட இப்ப அந்த கடமை அந்த பொறுப்புங்கிறத யாருமே சுமக்கிறதுக்கு தயாராவே இல்லை அதுதான் பிரச்சனையே இங்க ரொம்ப அது நீ சுமக்கலை என்ன வேற எங்கேயாவது வரும் நீ அப்ப சோறு வச்சு போடலன்னு வச்சுக்கோங்களேன் வேற எங்கேயாவது பத்து நான் அதான் நினைச்சுப்பேன் இந்த ஏரோப்ளைன்ல காஃபி கொடுத்து இந்த கப்பல்லாம் வாங்குறப்பத்தே எச்செல்லாம் தான் வாங்குவா நான் மனசுல நினச்சிப்பேன் ஆற்றுல ஆத்துக்காரருக்கு பரமாறதுக்கு விழா இந்த பத்து பேருக்கு பரமாறி இந்த கப்பல்லாம் வாங்கி இதை நீங்க தொழில்னு வேணாலும் சொல்லுங்க அது மாதிரி பெரிய ஷாப் மால் எல்லாம் வாசல்ல கூட்டுவா வாசல் பெருக்க மாட்டேங்கிறா இங்க வந்து கூட்டின்ட்டு இருக்கா ஆம்பளையும் அப்படிதான் வீட்டுக்கு பொருட்படுத்த மாட்டான் அங்கே போய் மேனேஜர் வீட்டுக்கு கரியா வாங்கி போட்டா அதை போட்டு இதை போட்டு இந்த வீட் நீ கடமையை நழுவினத்தினால கடமை ஒண்ணு விட்டுடாது விஷயம் நீ செய்ய வேண்டிய கர்மாவை நீ ஏமாத்தினா வேற எங்கேயாவது செய்யற மாதிரி வந்துடும் இதுதான் நமக்கு தலையில எழுத்துனாலும் ஏரோப்ளைன்ல போனாலும் அதுதான் தலையில எழுத்தா இருக்கும் அதனால கர்மாங்கிறது விடவே விடாது பூமராங்கிறது திரு நீ அந்த கர்மாவை செஞ்சு தீர்த்தாதான் அந்த கர்மா அப்படிங்கிறது விடும் பீஷ்மர் சொன்னார் நான் பண்ணிக்க மாட்டேன் ராஜ்யம் அது நடக்கும் கோலப்படாதீங்க நான் வெளியில இருந்தே பார்த்துக்கிறேன் ஆனால் நான் கல்யாணங்கள்லாம் பண்ணிக்க மாட்டேன்டா கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் தான் சத்தியவதி என்ன பண்ணினால் வியாசரை விட்டு இந்த குழந்தைகள் பிறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணினா அதை அன்றைய தினமே சொன்னேன் முத நாள் சரித்திரத்திலேயே வியாசரித்திரத்திலேயே இந்த விஷயங்களை சொன்னேன் மிஸ் பண்ணின வாழ்க்கை மிஸ் பண்ணினது தான் ஏன்னா இது அந்த முக்கியமான விஷயங்களா இருக்கிறதுனால வியாசருடைய அனுகிரகத்தினால இந்த அம்பிகா அம்பாலிகா அதை தவிர இன்னொரு மனைவி உண்டு பொதுவாக சாஸ்திரங்கள்ல முதல்ல மனைவிக்கு தான் மனைவின்னு பேர் பத்னி அப்படிங்கிற அந்த வார்த்தை முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறவளுக்கு தான் வரும் அது பட்ட மகிழ்ச்சியாக இருக்கிறவளுக்கு தான் வரும் அது இன்னொரு மனைவி உண்டு மூணு பேருக்கும் வியாசருடைய அனுகிரகத்தினால மூணு குழந்தைகள் பிறந்தது திருதராஷ்டிரன் பாண்டு விதுரர் அப்படின்னு மூணு பேர் பிறந்தது விதுரர் பிறந்தத்தை விதிரோட சரித்திரம் சொல்றதை சொல்றேன் அதுல ஒரு விசேஷம் இருக்கு இந்த குழந்தைகளை வளர்க்கிறார் இதுல வந்து மூத்த மகனா உள்ள திருதராஷ்டிரன் பட்ட மகிழ்ச்சியான திருதராஷ்டிரனுடைய மகன் ராஜ்யத்துக்கு அன்ஃபிட்டு எனக்கு அங்கஹீனம் உள்ளவன் அவன் மாற்றுத்திறனாளியா இருந்தா ராஜ்யம் பண்ண முடியாது அவன் கண்ணு தெரியாதனால அவன் அன்பிட்டு அவன் அதனால பாண்டுவுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார் ஆனா திருதராஷ்டிரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார் காந்தார தேசத்து இளவரசியை பேசி முடிச்சு அதுக்குள்ள பீஷ்மன் என்ன பண்ணினார் நிறைய யுத்தங்கள்லாம் பண்ணி நிறைய தேசத்தை எல்லாம் தன்னோட இணைச்சு விட்டார் ஓரளவு பாண்டு வந்து அவன் பங்குக்கும் பெருசா விஸ்தாரப்படுத்திட்டான் நாட்டை அதனால காந்தார தேசத்தை சொன்ன உடனே அவன் கொடுக்குறாள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்து உட்காந்துக்கிறாள் அந்த காலத்துல எல்லாம் பெண்ணு பிள்ளை வந்து மனையில தான் பார்ப்பார்கள் ஒரு மந்திரம் சொல்லி பார்க்கணும் முதல் முதல்ல பார்க்கறதே மனையில தான் பார்க்கணும் அது மாதிரி தான் சாஸ்திரம் அது மாதிரி பார்க்கும்போது திருதராஷ்டிரன் கண்ணு தெரியாதவன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த காந்தாரி என்ன பண்ணால் தன் புடவ தளப்பிலயே ஒரு துணியை கிழிச்சு தான் கண்ணை கட்டினுட்டான் என் கணவனுக்கு எப்ப கண்ணு தெரியாதோ அப்ப நானும் கண்ணு தெரியாதவாய் இருக்கேன் அப்படின்னு குந்தி குந்தி போஜன்கிற ராஜா தேசத்து ராஜாவினுடைய குமாரியான மாதிரி ரெண்டு பேரையும் பாண்டுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பாண்டு வந்து பழையபடி ராஜ்யத்தை விஸ்தாரப்படுத்தி இந்த கௌரவ ராஜ்யம் சௌக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதே மூணாவது ப்ராப்ளம் வாழ்க்கை நாம இதெல்லாம் கதையெல்லாம் கதைக்கு இல்லை நாம படிக்கிற காலத்தில் சில ப்ராப்ளங்களை சந்திக்கிறோம் சின்ன வயசுல இந்த வாழ்க்கையை பிரித்து பார்த்தோம்னா தெரியும் நாலு வகையா இருக்கும் வாழ்க்கை கௌமாரம் யௌவனம் வார்த்தக்கியம் ஜர அப்படின்னு நாலு வகை சின்ன வயசா இருக்கிறதே அப்பா காலம் ஆயிடுவா அம்மா காலம் ஆயிடுவா இல்லை சொத்து போயிடும் திடீர்னு சொத்து பெருசா பிசுனா நஷ்டம் வந்து எல்கேஜிக்கு கூட பென்ஸு காரில் போன பையன் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம கஷ்டப்பட்ட எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன் தெரியுமா ஒரே நாளில் வாழ்க்கை மாறி போயிடும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான் வைத்தியத்தில் இருக்கா அவ்வளோ நாலு கார் அஞ்சு கார் டெல்லியில் அவ்வளோ பெரிய பிசினஸ் அவப்பா எல்லாம் போய் எடுத்து நஷ்டமாயிடுச்சு சோத்துக்கே வழி இல்லை அப்படிங்கிற நல்லா வந்துடும் இதெல்லாம் வரும் அதனால தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஜாக்கிரதையாக இருக்கணும் சம்பாதிக்கிறது புத்திசாலித்தனம் இல்லை ஜாக்கிரதையாக ரட்சிக்கிறது தான் புத்திசாலித்தனம் இவர் என்ன பண்ணார் அடுத்தது யௌவனத்தில் வரும் கல்யாணம் பண்ணுன்னு வாழ்கிற காலத்தில் ப்ராப்ளங்கள் வரும் அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணினப்புறம் பிரச்சனைகள் வரும் பெருசா அப்புறம் இதெல்லாம் சரியா போய் நமக்கு இந்த குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்கி இருக்கிறதே பிரச்சனை வரும் ப்ராப்ளங்கள் வரும் பீஷ்மருக்கு அடுத்த பிரச்சனை வருது பாண்டுவுக்கு ஒரு சாபம் ஒரு ரிஷிய மானுன்னு நினைச்சுன்னு அவன் அடிச்சுட்டான் அதனால அவரை சபிச்சுட்டார் அதனால அவன் காட்டுக்கு போயிட்டான் போறத்தை அவன் மனைவிகளும் கூட போகிறேன்னா போன்ட்டான் இப்போ யார் ராஜ்யத்தை பார்த்துக்கிறதுன்னு ஒரு கேள்வி வந்தது இந்த ராஜ்யத்தை யார் பார்த்துக்கிறது அப்படிங்கிற கேள்வி வருத்தி அந்த தே அந்த காலம் அது கண்டவன் போறவன் வரவன்லாம் ராஜாவாக முடியாது அதனால அதுக்கு அன்ஃபிட்டா உள்ளவன்லாம் வரவே கூடாது லட்சம் பேர் ஓட்டு போட்டு ஒரு அயோக்கியனை தேர்ந்தெடுத்ததுனால அவன் ஃபிட்டாயிடுவனா அந்த தகுதி வேண்டாம புத்திசாலித்தனம் வேண்டாம இன்னைக்கு பார்க்குற மேனம் நாட்டு தியாகத்துக்காக நாட்டுக்காக இந்த ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தது போக இப்ப சுதந்திரம்ங்கிறது சுதந்திரம் ஆயிடுச்சு அந்த காலங்கிறதுனால மக்கள் பொறுமையா இருக்கார் திருதராஷ்டிரனுக்கு குழந்த பிறந்தா அவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு இவர் நினைக்கிறதே பாண்டுவுக்கே குழந்த பிறந்து கொடுத்தோம் காட்டில் தேவதைகளுடைய ஆசீர்வாதத்தினால பாண்டு காலமாயிட்டான் அந்த குழந்தைகளை கொண்டு ரிஷிகள் விட்டால் திருதராஷ்டனுக்கும் குழந்தை பிறந்தது ரெண்டு பேரையும் வளர்க்கிறார் பாண்டு போறதே ஒரு சத்தியம் வாங்கின்னு விட்டான் பீஷ்மர என்னன்னா எந்த சூழ்நிலையிலையும் கண்ணு தெரியாத எங்க அண்ணாவை நீங்க கைவிடக்கூடாதுன்னு இந்த சத்தியம்தான் பீஷ்மரை இந்த பக்கம் நிற்கிறதுக்கு காரணமா அமைஞ்சது ரொம்ப பேருக்கு ஒரு சந்தேகம் வரும் பீஷ்மர் ரொம்ப நல்லவராச்சே ஏன் அவர் பஞ்ச பாண்டவர்கள் பக்கம் நிற்கல இந்த பக்கம் ஏன் நின்னார் அவர் தர்மத்தின் பக்கம் நிற்காம இந்த பக்கம் ஏன் நின்றார் ரெண்டு காரணம் இந்த சத்தியம் ஒன்று ரெண்டாவது ரிலேஷன்ஷிப்ல வரும்போது புள்ள பேரன் திருதராஷ்டிறவன் மகன் கௌரவர்களோ பாண்டவர்களோ பேரர்கள் உறவுல முதல்ல மகன் அப்புறம்தான் பேரன் மகனை விட்டுக் கொடுக்க முடியாது அதனாலையும் இந்த பக்கம் நிற்கிறார் அவன் கண்ணு தெரியாதவன்கிறதுனாலையும் இந்த பக்கம் நிற்கிறார் மகாபாரதத்துல பிரசித்தம் அவருடைய யுத்தம் அப்படிங்கிறது நானா எப்போதும் நல்லதை எடுத்து சொல்றார் அவர் சொன்னத கேட்கல அதுதான் விஷயம் மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்கிறதே சண்டை ஆரம்பிக்கிறதே பீஷ்மரை வந்து தர்மபுத்திர நமஸ்காரம் பண்றார் கவச்சங்கள் எல்லாம் கழட்டி வச்சுட்டு யுதிஷ்டிரா நீ வருவேன்னு தெரியும்னார் நீ வருவேன்னு தெரியும் அபிவாதயத்துவம் பகவன் என்ன ஆசிர்வாதம் பண்ண நான் ஒண்ணு சொல்லட்டுமா நீ வந்து எப்படி எனக்கு நீ நமஸ்காரம் பண்ணலைன்னா உன்னை நான் சபிக்கிறதா இருந்தேன் பெரியவர்கள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது இந்த ஒரு மரியாதையை தான் இந்த பிரியத்தை தான் ஒரு அஞ்சு ரூபா பணத்தை உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லை இந்த அப்பா அம்மாட்டுக்கு அந்த மரியாதை அந்த பிரியத்தை தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் இந்த கால குழந்தைகளுக்கு அதுதான் புரியல ஏன் சொன்னாதான் காமிச்சாதானா நடந்தாதானாங்கிறான் செஞ்சா என்ன தப்பு அந்த மாதிரி அந்த பிரியத்தை காமிச்சா என்ன தப்பு துரியோதனன்னு வந்தான் வந்து நமஸ்காரம் பண்ணினான் தாத்தான்னா என்னன்னா ஒரே ஒரு கேள்வின்னா இப்ப நடக்க போற சண்டையில யாருக்கு ஜெயம் வருமா நான் என்ன கிளி ஜோசியமா அல்லது இந்த கிண்டியில ஒரு காலத்துல கிண்டின்னு ஒண்ணு ஒண்ணு இந்த இந்த ரேஸ் நடக்கிற வாசல்ல ஜோசியக்காரா இருப்பா ஆமா சாமி உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்காதீங்க எனக்கு அதை பத்தி விஷயம் தெரியாது அந்த காலத்துல உள்ள விஷயம் ஏன்னா என் வயசுக்கு முன்னாடி அதெல்லாம் நெரிசியாச்சு அப்ப அவன்கிட்ட போய் கேட்பா எந்த குதிரை மேல கட்டலாம் அப்படி என்ன கிண்டி ஜோசியமா அது அப்படின்னு அந்த காலத்துல யுத்தம் ஆரம்பிச்சாச்சு வார் டிக்ளேர் பண்ணியாச்சு இப்போ வந்து கேட்கிறேன் யாருக்கு வெற்றி கிடைக்குது இல்லை நீங்க சொன்னா ஓரளவு கரெக்டா இருக்கும் அந்த நம்பிக்கை எல்லாம் உனக்கு இருக்கான்னு கேட்டா இருக்குன்னா அப்ப ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் எதோ தர்மம் அஸ்ததோ எங்கு தர்மம் இருக்கோ அங்கு ஜெயம்னு கவனிச்சு கேட்கணும் எங்கு தர்மம் இருக்கும் அங்க ஜெயம்னா உன்னே தர்மம் துரியோதனன் கேட்டான் அப்ப நமக்கு வெற்றி இல்லையான் அப்ப அப்ப நமக்கு வெற்றி இல்லையா நான் அப்படி சொல்லலையே எங்கு தர்மம் இருக்கோ அங்கு ஜெயம் அப்படின்னு தானே சொன்னேன் உனக்கு வெற்றி அவருக்கு வெற்றி அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே அதுக்கு அவன் சொன்னான் பஞ்சபாண்டவர்கள் தர்மபுத்திரர் தர்மர்கள் இல்லைன்னு நான் எப்படி சொல்லுவேன் அப்போ சொன்னார் நீ இது தர்மஸ்தத சொல்கிறேன் கிருஷ்ணா கிருஷ்ணஸ்ததோ ஜயா தர்மம் இருக்கிறதுனால எங்கு தர்மம் இருக்கோ அங்கே பகவான் இருப்பான் பகவான் எங்கே இருக்கானோ அங்கே வெற்றி அப்படின்னு சொல்லி மகாபாரதத்தை வழி நடத்தி கடைசியில் பகவானுடைய தரிசனத்தோட மோட்சத்தை அடைஞ்சார் பீஷ்மர் அப்படிங்கிற சரித்திரத்தோட இன்னைக்கு முடியறது